ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, இன்று இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கினாலே செல்வ வளம் பெருகும், கடன் தீரும், பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இன்று புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்று இந்த பொருளை எப்படியாவது வாங்குங்க. அது என்ன, இதனுடன் சேர்த்து இன்று கூடுதலான விசேஷமான ஒரு நாளும் இருக்கு, அது என்ன அப்படின்றதும் இந்த பதிவின் கடைசியில சொல்றேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பெருமாள் வழிபாடு செய்வதற்கு, விஷ்ணு வழிபாடு செய்வதற்கு சனிக்கிழமை உகந்த நாள். அதுலேயும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்றது ரொம்பவும் விசேஷமானது. இன்று புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை. இந்த நாளை தவற விட்டா அடுத்த வருடம் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால தவறாமல் அனைவரும் இந்த பதிவை எப்பொழுது பார்க்குறீங்களோ இன்று இரவுக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. பெருமாளுக்குரிய மாதம் தான் புரட்டாசி மாதம். இதுல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதுலேயும் இந்த சனிக்கிழமை அப்படின்றது புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையா இருக்கு. 11/10/2025 இன்று கடைசி சனிக்கிழமையில பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். முக்கியமா செல்வ வளம் பெருகும். எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடைபெறும். அதுலேயும் பெருமாளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறவங்க இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகள்ல தளிகை போடும் வழக்கத்தை வைத்திருப்பாங்க. முக்கியமாக தளிகை போடாதவர்கள் புரட்டாசி மாத சனிக்கிழமையில இந்த 4வது சனிக்கிழமையில ஏதாவது ஒரே ஒரு சாதமாவது நீங்கள் செய்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. தயிர் சாதமோ இல்லை புளியோதரையோ எலுமிச்சை சாதமோ சர்க்கரை பொங்கலோ உங்களுக்கு எந்த சாதம் செய்து வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. பூஜை செய்யக்கூடிய நேரம் காலையில் 7:45 மணிலேருந்து 8:45 மணி வரைக்கும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் 10:45 மணிலேருந்து 11:45 மணிக்குள்ளேயே வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் நமக்கு வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள் தான். பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெறணும். அந்த வகையில் இன்று 4வது சனிக்கிழமை பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் துளசி இலைகளால் பூஜை செய்யுங்க. துளசி இலைகளை வாங்கி வந்து அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு அந்த மாலையை சாற்றி சந்தனம் வைத்து சலிகை போட்டு வழிபாடு பண்ணுங்க. துளசி தீர்த்தம் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த துளசி தீர்த்தத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. காலையிலேயே தயார் பண்ணிக்கோங்க. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் துளசி பூஜை செய்யலாம். முக்கியமாக பெருமாள் வழிபாடும் பண்ணலாம். மதிய நேரம் வழிபாடு பண்ணுறவங்க 12:30 மணியிலிருந்து 1 மணி 20 நிமிடத்திற்குள்ள நேரம் நல்லா இருக்குது. இந்த நேரத்திலையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் பெருமாளுடைய சிலையோ இல்லை சங்கு வைத்திருந்தாலோ, வலம்புரி சங்கு வைத்திருக்கீங்களோ இல்லை விக்கிரகம் வைத்திருந்தாலோ அபிஷேகம் பண்ணிக்கோங்க, அலங்காரம் பண்ணிக்கோங்க.
பெருமாளிடம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வைத்து ஏலக்காய் வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒருவேளை எந்த பொருட்களும் இல்லை அப்படின்னா பெருமாளுடைய படம் இருக்குது அப்படின்றவங்க ஒரே ஒரு துளசி இலையை மாலையாக கட்டி இல்லை துளசி இலையை வைத்து வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுப்பார். அதே மாதிரி பெருமாள் அலங்கார பிரியர், அவருக்கு நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவருக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளுக்குரிய சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம் ஏதாவது ஒன்று நான் சொன்ன மாதிரி தயார் பண்ணி வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. துளசி இலைகளை பயன்படுத்தி ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை 108 முறை, 9 முறை இல்லைன்னா 21 முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கற்பூர தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காமிங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து பெருமாளை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மங்களங்கள் நிறைய பிறக்க ஆரம்பிக்கும். காரிய தடைகள் விலகும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். பணவரவு ஆரம்பிக்கும். இதன் மூலமாக பெருமாளுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது மஞ்சள் நிற ஆடையை பயன்படுத்துவோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வாங்கிட்டு வாங்க, விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து பெருமாளுடைய பாதத்தில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. பச்சை கற்பூரம் முடிந்தால் வாங்கிட்டு வாங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் பரிபூரணமாக அவர்களுடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விரலி மஞ்சளும் பச்சை கற்பூரமும் பூஜை அறையில் சேர்த்து வைக்கும் பொழுது விஷ்ணுவையையும் மகாலட்சுமியையும் சேர்த்து வைத்து வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும். பூஜை அறையில் இதை வைத்து நான் சொன்ன மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மாவிளக்கு தீபம் சனிக்கிழமைகள் ஏற்றினால் நல்லது. இன்றைய தினம் மாவிளக்கு தீபம் ஏற்றி பெருமாளை நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கச் செய்யுங்க. பெருமாளுக்குரிய நாராயணனுடைய பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்க. மகாலட்சுமிக்கு மல்லிகை பூவால் அலங்காரம் பண்ணிக்கோங்க, அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இன்றைய தினம் பண்ணுங்க. மாலை நேரத்திலையும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நாங்கள் தளிகை போடுற வழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க பால் வைத்து 2 வெத்தலை பாக்கு பழம் வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. விஷ்ணு பகவான் நீங்கள் கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுப்பார். கற்பூர தீப தூப ஆராதனைகள் எல்லாமே இன்றைய தினம் பண்ணுங்க. சாம்பிராணி தூபம் போடுங்க. வீட்டில் கோவிந்தா அப்படின்ற நாமத்தை ஒலிக்கச் செய்யுங்க. இந்த கோவிந்தா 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 அப்படின்னாலே கோவிந்தன் உங்களுடைய வீடு தேடி வருவார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் போக்குவார். இந்த மஞ்சள் நீங்கள் வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கிட்டு வரலாங்க. வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள் குடும்பத்தில் ஏற்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு, குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு என்ன தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி தினமும் எப்படி பூஜை செய்ய வேண்டும், இதை பற்றிய நிறைய தகவல்கள் நம்முடைய theiveega ennangal சேனலில் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலனா ஒவ்வொன்றாக பாருங்கள், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தினம்தோறும் நான் ஆன்மீக தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா தவறாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஸ்டாகிராமில் theiveega ennangal ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் தினசரி பூஜை குறிப்புகளும் வீடியோவும் நான் போட்டு உங்களுக்கு தினம்தோறும் நான் பண்ணுற நித்திய பூஜைகளை அதில் காமிக்கிறேன். அதுலேயும் நீங்கள் கலந்துக்கலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்டில் டைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை தவறாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.